புதுச்சேரியில் புதுவை மாநில ஓவியர் மன்றம் மற்றும் ஓவிய பள்ளியின் சார்பாக பெருந்தலைவர் காமராஜரின் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா இன்று புதுவை ஓவிய பள்ளியில் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. இந்த ஓவிய போட்டியை அருட்சகோதரி மோட்ச ராக்கினி அவர்கள் துவக்கி வைத்தார்கள். பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சார்ந்த சுமார் எழுபது மாணவர்கள் இந்த வண்ணம் தீட்டும் போட்டியில் கலந்து கொண்டனர். கர்ம வீரர் காமராஜரின் அழகிய கோட்டு உருவத்திற்கு வண்ணம் தீட்டினார்கள். மாணவ மாணவிகளுக்கு ஓவிய பள்ளியின் சார்பாக கேக் வழங்கப்பட்டது. அழகிய சான்றிதழும் வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு அடுத்த ஞாயிறு அன்று பரிசுகள் வழங்கப்பட உள்ளன. இந்த போட்டிக்கான விதிகளை ஓவிய பள்ளியின் மேலாளர் செல்வம் எமில் விளக்கி கூறினார். ஓவியர் ராமலிங்கம் மாணவர்களை வரவேற்று பேசினார். ஓவியர் கார்முகிலன், ஷர்மிளா, வசந்தி, ஜெயலட்சுமி ஆகியோர் மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்கினார்கள். ஓவியர் வரதராஜன் இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். பள்ளியின் முதல்வர் கலைமாமணி ஓவியர் இபேர் சார்பாக மாணவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. வருடம்தோறும் காமராஜரின் பிறந்தநாள் விழாவினை ஓவியப்பள்ளி சார்பில் சிறப்பான முறையில் செய்து வருவது குறிப்பிடத்தக்கதாகும். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா.
பள்ளி அறியாமல் பிள்ளை பல பேரின் முகத்தை பார்த்தானம்மா. அது ஊரு சுற்றாமல் சோறுதான் போட்டு படிக்க வைத்தானம்மா.
மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த மகராஜன் இவன் தானம்மா. இந்த ஊரு உலகெங்கும் தேடி பார்த்தாலும் வீடு எவன் தானம்மா. வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார். வெள்ளை உள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவனே. நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா? பதவி இருந்தாலும் பதவி போனாலும் உதவி புரிவானம்மா. தன்னை பெற்ற தாயை விட பிறந்த நாடுதான் பெரிது என்பானம்மா.
ஆற்று நீரையே அணைகள் கட்டியே தேங்க வைத்தானம்மா. அங்கு தேங்கும் நீரில் மின்சாரம் எடுத்து விளக்கேற்றி வைத்தானம்மா.
வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார்.